ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த பதிவில் தேரழுந்தூர் 14ஆம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். இந்த பாசுரம் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 1601வது பாசுரமாக அமைந்துள்ளது. முதலில் பாசுரத்தை சொல்லிவிட்டு பின்னர் அதன் விளக்கத்தையும் காண்போம். குன்றால் மாறி தடுத்தவனை குலவேழமன்று பொன்றாமை அதனுக்கு அருள் செய்த போர் ஏற்றை அன்று ஆவின் நறுநெய் அமர்ந்து உண்ட அணி அழுந்தூர் நின்றானை அடியேன் கண்டு கொண்டு நிறைந்தேனே. விளக்கம்: கோவர்த்தன கிரியை கொண்டு பெருமழையை தடை செய்தவனும் சிறந்த குலத்தில் பிறந்த கஜேந்திரன் என்னும் யானை முதலையின் வாய்ப்பட்டு அழிந்து போகாதவாறு அதற்கு அருள் புரிந்தவனும் போர் செய்யவல்ல காளை போன்றவனும் பசுவின் நறுமணம் மிகுந்த நெய்யை மனம் விரும்பி உகந்து உண்டவனும் தானே விரும்பி அழுந்தூர் என்னும் அழகிய தேரழுந்தூரை தன் இருப்பிடமாக கொண்டு சேவை சாதிப்பதை தான் கண்டு மனம் நிறைந்து போனதாக நமக்கு இந்த பாசுரத்தின் மூலம் திருமங்கை ஆழ்வார் எடுத்துரைக்கிறார். இதுதான் இந்த பாசுரத்தின் விளக்கமாகும். நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV Narayanan, Chennai.